உன்னுடன் பழகும் ஒவ்வொருவரும் அறிவாளி என்று நினைத்துக்கொள். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கைங்கிற பயணத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும்போது நீங்கள் எப்போதுமே மற்றவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது, நெருங்கி பழகக்கூடிய சூழ்நிலை வரும்போது, நீங்கள் எப்போவுமே அவங்கள அறிவாளியாக நினச்சி தான் அவங்கக்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் பேச ஆரம்பித்தா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே மிக சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட அவங்க அறிவாளின்னு நினச்சி நீங்கள் பேசும்போது உங்களுக்கு மதிப்பு நீங்கள் கேட்காமையே அவங்க தானாக உங்களுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டுமல்ல, உங்கள் கண் முன்னாடி மட்டுமல்ல உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் அந்த இடத்துல இல்லைனாலும் கூட, வேறொருத்தர்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பும் மரியாதை இருக்குங்கிறது தான் உண்மை அவங்களுடைய இதயத்தில். வேற யாராவது ஒருத்தர்கிட்ட அவங்க போய் பேசிகிட்டு இருக்கும்போது உங்களை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலைகள் உருவானா உங்களை மதிப்பு மரியாதையோட பேசுவாங்க. நல்ல மனிதன்கிற வார்த்தை எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இருக்கும்.
அப்படி இல்லாமல் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனிதர்களை, உங்கள் கூட பழகக்கூடிய மனிதர்களை நீங்கள் அவங்கள தரம் தாழ்த்தி மனசுக்குள்ளே நினச்சி பேசுனீங்கன்னா அந்த பேச்சு அவர்களுடைய மனதில் பதிஞ்சிரும். அவங்களுடைய மனசுக்குள்ளே பதிஞ்சிருச்சுன்னா உங்ககிட்ட மதிப்புள்ளவங்கள் மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு பின்னாடி நீங்கள் இல்லாத போது உங்களை பற்றி மதிப்பே இல்லாத மனிதர் என்று நினச்சிருவாங்க. உங்களை பற்றி தரைகுறைவாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எப்பொழுதுமே நீங்கள் மற்றவர்களை அறிவாளின்னு நினச்சி நீங்கள் பேசுங்க, பழகுங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அறிவாளி மட்டுமல்ல, அறிவாளிக்கும் அறிவாளியாக இருக்க முடியும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு ஞானியாகவும் இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.